ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மினி விலாக் வந்து Thursday mini vlog. Thursday சமையல் நம்ம வீட்டில் என்னென்னா சேனக்கிழங்கு பொரியலும் லெமன் சாதம் தான் ரெடி பண்ணேன். மசாலாலாம் பரட்டி ஒரு அரை மணி நேரம் சேனக்கிழங்கு நல்லா ஊற வச்சு நம்ம பொரிச்சா தான் நல்லா கிழங்கு வந்து நல்லா மசாலாலாம் இறங்கி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்டா. அது மாதிரி பாதி அளவுக்கு மட்டும் கரண சேனக்கிழங்கு வேக வச்சு மசாலா பரட்டி ஊற வச்சுட்டு இப்போ பொரிக்க ஆரம்பித்தாச்சு. தம்பிக்கு மட்டும் ஸ்கூலுக்கு கொடுத்து விட்றதுக்கு மட்டும்தான் இப்போ பொரிச்சிக்கிட்டு இருக்கேன். மதியம் சாப்பிட்றப்ப எங்களுக்கு அப்பம்போது மட்டும் பொரிச்சிக்கிடுவேன். இன்றைக்கி லெமன் சாதம் ரெடி பண்ணியாச்சு. நமக்குத்தான் டெய்லி என்ன சமைக்கிறதுன்னு ஒரே குழப்பத்திலேயே இருக்குது. எனக்குத்தான் எப்படியா, உங்களுக்கு எப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மாவு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். இடையில ஒரு காஃபி குடிக்கணும் போல் ஒரு நினப்பாக இருந்துச்சு. சரி ஒரு காஃபியை போட்டு குடிச்சிடலான்னு போட்டாச்சு. எனக்கு காஃபி மேலே இந்த மாதிரி காஃபி பொடி லைட்டாக அப்படி தூவி விட்ட மாதிரி இருந்தால் எனக்கு ரொம்ப பிடிக்கும் குடிக்கிறப்ப, அந்த வாசனையோடு குடிக்கிறப்ப. ரெண்டு நாள் தீபம் வச்சாச்சு, கார்த்திகை தீபம். மூணாவது நாள் வைக்கிறப்ப விளக்கெல்லாம் ரொம்ப கருப்பாக ஒரு மாதிரியாக இருந்துச்சு. எல்லாம் நல்லா கழுவிட்டு திரும்பவும் மஞ்சள் குங்குமம் வச்சு இன்றைக்கி நல்லபடியாக கார்த்திகை தீபம் மூணாவது நாள் வெற்றிகரமாக முடிச்சிடணுன்றக்காக இன்றைக்கி மஞ்சள் குங்குமம் வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டுருங்க, மறந்துடாமல். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.